பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால ஜல்ல வஅலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் வமா அன்ஸல அலைக்கும் மினல் கிதாபி வல் ஹிக்மா இலா ஆஹிரில் ஆயா. ஸதகல்லாஹு மௌலானல் அலீம். சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் விளக்கமாக தெளிவாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே இதுவரைக்கும் 320 ஆயத்துகளை கடந்து 321, இன்னும் 322வது ஆயத்துகளை 230 ஆயத்துகளை கடந்து விட்டோம். இந்த பாடத்திலே நாம் 231, 232 இந்த இரண்டு ஆயத்துகளுடைய விளக்கங்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தோம். அந்த விளக்கத்தின் வரிசையில் அல்ஹம்துலில்லாஹ் விளக்கங்களை தாண்டி இப்பொழுது அதனுடைய இலக்கிய நயங்கள் சம்பந்தமான விஷயங்களைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது பாடத்தின் அடிப்படையில் பாடத்தின் வரிசையில் இதை கவனித்தால் பாடம் 339, 339, 339 என்பதாக இந்த பாடம் கணக்கில் எடுக்கப்படுகிறது. 339ஆம் பாடத்தை பார்க்க போறோம். இதுக்கு நாம கொடுத்த தலைப்பு என்ன என்றால் இலக்கிய நயம் என்ற அந்த ஹெட்டிங், மெயின் ஹெட்டிங் கீழே நாம கொடுத்த சப் ஹெட்டிங் என்ன? குறிப்பான விஷயத்தை பொதுவானதின் மீது அத்துஃப் செய்வது. ஏன்னா இங்கே எப்பொழுதுமே கிதாபுடைய ஆசிரியர் வழக்கமாக அவருடைய நடைமுறையின் அந்த உசூலுக்கு ஏற்ப ஒவ்வொன்றாக தாண்டி தாண்டி கடைசியாக தஃப்சீரை சொல்வார்கள். தஃப்சீருக்கு பிறகு அவர்கள் கொண்டு வரக்கூடிய முக்கியமான விஷயம் இலக்கியம், இலக்கிய நயங்கள் சம்பந்தமாக நாம் அந்த படித்த அந்த ஆயத்துகளுக்குள் என்னென்ன இலக்கியங்களை அல்லாஹு தாலா பயன்படுத்தியிருக்கிறான், அதை கொண்டு அங்கு அவன் சொல்ல வருவது நாட்டம் என்ன, அதை கொண்டு அதில் ஏற்படக்கூடிய அழுத்தத்தின் மதிப்பு என்ன, தடிமன் என்ன, இது போன்ற விஷயங்களை மிக தெளிவாக இந்த இலக்கியத்தின் மூலம் ஒரு புரியாத புதிர் போன்ற விஷயங்களுக்கு விளக்கம் கிடைத்துவிடும். ஏன்னா அது மூடலாக இருக்கும். அதை யோசித்து பார்த்தால் எல்லோரும் விளங்க முடியாது, எல்லோரும் அந்த விஷயத்தை விளங்க முடியாது. இன்னைக்கு குரானை வந்து நான் வெறும் தர்ஜுமாவை பார்த்து நான் அறிந்து கொள்வேன், படித்துக் கொள்வேன் என்பதாக சொல்லக்கூடியவர்களுக்கு இது மிக முக்கியமான ஒரு படிப்பினை, ஒரு பாடம். என்றால் குர்ஆன் என்பது நாம் நினைப்பது போன்று மனப்பாடத்திற்கு எளிதான விஷயம். அதே போன்று அதிலிருந்து உபதேசம் பெறுவது மிக லேசு. ஒரு மனிதர் நேர்வழிக்காக வேண்டி அந்த குர்ஆனுடைய உபதேசங்களை பெறுகிறார், அதனை படிக்கிறார், அதை உள்ளத்தில் இறக்க வேண்டும், அமல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் அவருக்கு அது மிக எளிதான விஷயம். அதாவது என்ன, ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன ஃபஹல் மின் முத்தக்கிர். இந்த மனப்பாடம் பண்றது ரொம்ப லேசு. மற்ற வேதங்களை விட, முன்னிருந்த பல வேதங்களை விட இந்த குர்ஆனுடைய வேதம், இந்த குர்ஆன் ஷெரீஃப் மிக இலகுவானது மனனம் செய்வதற்கு. எத்தனை வயதானாலும் சரி, எவ்வளவு காலமானாலும் சரி, தாராளமாக மனனம் செய்து கொள்ளலாம். அது மனதிலே பிடிப்பாக நிற்கவும் அல்லாஹு தாலா தௌஃபீக்கை கொடுக்கிறான். ஏன் அல்லாஹ் சொல்லிட்டான், இன்னா நஹ்னு நஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாமே இந்த வேதத்தை இறக்கி வைத்தோம், நாமே அதை பாதுகாப்போம். எங்கிருந்தாலும் பாதுகாப்போம். மனிதனுடைய உள்ளத்தில் அதை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அவன் மனனம் செய்துவிட்டால் அதையும் அல்லாஹு தஆலா அவனுடைய முயற்சிக்கேற்ப அதை கண்டிப்பாக பாதுகாப்பான். அது அல்லாஹ்வுடைய நியதி. இப்போ அதே போலத்தான் இந்த குர்ஆனுடைய விஷயத்துல நாம் நினைப்பது போன்று எளிதான முறையில் இதை அர்த்தம் வச்சுட்டு போயிடலாம், தர்ஜுமாவை படிச்சுட்டு நான் தெரிஞ்சுக்கிருவேன், குர்ஆன் முழுவதும் விளங்கிக் கொள்வேன் என்பதாக சொல்வது மிகப்பெரிய தவறான கருத்து. ஏன்னு சொன்னால் தர்ஜுமாவை வைத்து அதனுடைய அர்த்தங்களை தெரிஞ்சு கொள்ளலாம், படிச்சுக்கொள்ளலாம், புரிஞ்சுக்கொள்ளலாம். அதையும் புரிகிறதுக்கு சில நேரங்களில் விளக்கங்கள் தேவைப்படும். அது மட்டுமல்லாமல் அதில் இன்னும் ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான விஷயங்கள் பொதிந்திருக்கின்றன. அது பெரு பெரும் அறிஞர்களை கூட அப்படியே என்ன செய்யும், செயலிழக்க செய்துவிடும் அளவிற்கு மிகப்பெரிய விஷயங்கள் உள்ளே இருக்கிறது. எல்லாராலும் சாதாரணமாக குர்ஆனுடைய விளக்கங்களை, அதில் உள்ள கருத்துக்களை, முத்துக்களை, பவளங்களை எடுத்துவிட முடியாது, முடித்துவிட முடியாது. இதில் ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா அல்லாஹு தாலா ஒரு விஷயத்த சஹாபாக்கள் நபிட்டு வந்து கேட்பாங்க, அதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய பதிலே வேற மாதிரி இருக்கும். யஸ்அலூனக அனில் அஹில்லா, பிறையை பற்றி கேட்கின்றார்கள். அவங்க கேட்குற நோக்கம் என்ன? அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே பிறை வந்து திடீர்னு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகுது, ஒரு முழு நிலவாகுது, அதுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு இறங்கிடுது, ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. இப்போ இதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க என்று சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிற விஷயம் என்ன? குல் ஹிய மவாகீத்து லின்னாஸ், யஸ்அலூனக அனில் அஹில்லா குல் ஹிய மவாகீத்து லின்னாஸ். நபியை நீங்கள் சொல்லுங்க, அதை கொண்டு மக்கள் நேரங்களை குறிப்பதற்கும் அல் ஹஜ்ஜுடைய காலங்களை அறிந்து கொள்வதற்கும் உரிய ஒரு கருவி என்பதாக சொல்கிறார். அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அப்போ அவங்க கேட்ட கேள்வி வேற, அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில் வேற. இப்போ இதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்னன்னு புரியாது, யோசிச்சா தானே புரியும். இந்த கேள்வி நம்மள்ட்ட யாராவது கேட்டால் என்ன பதில் சொல்றது? அப்போ அதில் ஒரு உஸ்லூபு ஹக்கீம் என்ற ஒரு இலக்கியம் இருக்கிறது. அப்போ அதே போல இலக்கியங்களுடைய அந்த விஷயங்கள் ஆழமானது, அதை நன்கு படித்தவர்கள் தான் அதை பற்றி அதற்காக வேண்டிய நேரங்களை காலங்களை ஒதுக்கி படித்தவர்கள் தான் அதை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். எனவே தான் அந்த முயற்சியை நாம் என்ன செய்கிறோம். இப்பொழுது இதன் மூலமும் நாம் அந்த விஷயங்கள் மக்களுக்கு எல்லோருக்கும் போய் சேரணும், மக்கள் எல்லாம் வந்து படிக்கணும், இதை பற்றிய விஷயங்களை எளிதான முறையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சாதனங்கள் மூலமாக மக்கள் தீனுடைய கல்வியை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இது போன்ற உங்களுக்கு பாடங்கள் இதிலே போடப்படுகிறது, இதிலே விளக்கப்படுகிறது. இப்போ அந்த அடிப்படையில் இலக்கிய நயத்தில் என்னைக்கு பார்க்க போகிற விஷயம் குறிப்பான விஷயத்தை கொண்டு, அதாவது குறிப்பான விஷயத்தை பொதுவான விஷயத்தின் மீது அத்துஃப் செய்வது, அத்துஃபுல் ஆமி அல் ஹாஸ் என்பதாக சொல்றது. இது சம்பந்தமான விஷயங்கள் பாடங்கள் கிதாபுடைய ஆசிரியர் உள்ளே கொண்டு வருகிறார்கள். வாருங்கள், குர்ஆன் பாடத்திற்குள் செல்வோம், விளக்கங்களை காண்போம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பலாகா, அல் பலாகா இலக்கிய நயம். அல் பலாகத்து ஃபபலக்ன அஜலஹுன்ன வஇதா தல்லக்துமுன் நிசாஅ ஃபபலக்ன அஜலஹுன்ன. அல்லாஹு தஆலா இந்த இடத்துல ஃபபலக்ன அஜலஹுன்ன, நீங்கள் உங்களுடைய பெண்மார்களை மனைவிமார்களை தலாக்கு விட்டு விட்டால், அவர்கள் அதனுடைய தவணையை அவர்கள் எத்தி விட்டால், அடைந்து விட்டால், அந்த இத்தாவுடைய காலம் முடிந்து விட்டால் என்பதாக சொல்றோம். ஃபபலக்ன அஜலஹுன்ன என்ற வார்த்தையை அல்லாஹ் புழங்கியிருக்கிறான். ஐ அதாவது காரபுன இன்கிலாஉ இத்தத்திஹின்ன, அவர்களுடைய அந்த பெண்களுடைய இத்தாவுடைய முடிவு நெருங்கிவிட்டால், காரம் நெருங்கிவிட்டது, காரம்னா நெருங்கிவிட்டது. சரி, இந்த இடத்துல உத்லிக இஸ்முல் குல்லி அலல் அக்சர், உத்லிக்க பொதுவாக சொல்லப்பட்டது இஸ்முல் குல், குல்லை முழுமையை வந்து முழுமையான பெயரை அக்சரின் மீது சொல்லப்பட்டிருக்கு. பஹுவ மஜாசுன் முர்சலுன், இதுக்கு பேரு மஜாசு முர்சல் என்பதாக சொல்லுவாங்க. அன்னஹு ஏனென்றால் லவ் இன்கதத்தில் இத்தத்து, இத்தா முடிந்து விட்டால், லவ் இன்கதத்தில் இத்தத்து இத்தாவுடைய காலம் முடிந்து விட்டால், லமா ஜாச லஹு இம்சாகுஹா, லமா ஜாச லஹு அவருக்கு ஜாயிஸ் ஆகாது, இம்சாகுஹா அவளை பிடித்து வைத்திருப்பது என்பது ஜாயிஸ் ஆகாது. இத்தாவுடைய காலம் முடிஞ்சிடுச்சின்னு சொன்னா அவளை பிடிச்சு வைக்கிறது அந்த ஆணுக்கோ அந்த குடும்பத்தார்களுக்கோ கூடாது. அதனால இங்க வந்து இத்தா முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னதுடைய நோக்கம் என்ன? இத்தாவுடைய அதிகமான பகுதி முடிஞ்சிடுச்சு, நெருங்கிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. அப்ப இந்த அதிகம்ங்கிறத வந்து முழுமையின் மீது சொல்லப்படுது. உதாரணமா 4 மாசத்துல 3.5 மாசம் கழிஞ்சிடுச்சு, இன்னொரு 20 நாள் இருக்குது, 10 நாள் இருக்குன்னா முடிஞ்ச மாதிரி சொல்லப்படுது. என்ன முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் ஃபஅம்சிக்குஹுன்ன பி மஅரூஃப் என்று சொல்ல முடியாது. இப்போ முடிவதற்கு முன்னால் ஏன்னா அல்லாஹு தாலா யகூல், அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபஅம்சிக்குஹுன்ன பி மஅரூஃபின், அவர்களை மஅரூஃபான முறையிலே உங்களிடம் பிடித்து வையுங்கள் என்பதாக சொல்லுகிறான். நீங்கள் அவங்கள திருப்புறா இருந்தா நல்ல முறையில அழகான முறையில அவர்களை வந்து இரண்டாவது அவர்களோடு சேர்ந்து முஹப்பத்தாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்துல அவர்களை மீட்டிக் கொள்ளுங்கள், ரஜா செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்றான். ரஜாத்துல நீ கொண்டு வாருங்க, திரும்பி திரும்பி மீட்டிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்றோம். அப்ப இத்தா முடிஞ்சிருச்சுன்னா அது சொல்ல முடியாது. ஏன்னா இத்தா முடிஞ்சிச்சுன்னா அந்த அவரை இம்சாக் பண்ணி வைக்கிறதே கூடாது. அப்ப அதனால இங்க நோக்கம் என்னன்னு சொன்னா அக்சர் முடிஞ்சிருச்சு, இத்தாவுடைய காலத்துல அதிகமான காலம் முடிந்து விட்டது, இன்னும் கொஞ்சம் தான் பாக்கியா இருக்கு, குறைவாகத்தான் பாக்கியாக இருக்கு. அப்ப அந்த குறைவைத்தான், அந்த அதிகத்தை தான் என்ன செய்யறாங்க, முழுமையாக முடிந்தது போல இங்க சொல்லப்படுது. முழுமையாக முடிந்த மாதிரி என்ன செய்யப்படுது, இங்க சொல்லப்படுது. இது குர்ஆனுடைய நடைமுறையில உள்ள ஒண்ணு. சரி, அப்ப இந்த இடத்துல சொல்றோம் மஜாசுல் முர்சல் என்பதாக. மஜாசுல் முர்சல் இந்த இடத்துல புழங்கப்பட்டிருக்கு. அப்ப அல் மஜாசுல் முர்சல் என்று சொல்லப்படுது. மஜாசுல் முர்சல் என்றால் என்ன? அல் மஜாஸ் என்றால் என்ன முதல்ல, ரெண்டாவது முர்சல் என்றால் என்ன? பொதுவாக மஜாஸுங்கிறது பொதுவாக ஒரு களிமாவை என்ன செய்யறது, வேற ஒரு களிமாவை புழங்குறது, வேற ஒரு களிமாவை வார்த்தையை பயன்படுத்துறது. எதுக்காக வேண்டி? வேறொரு வார்த்தைக்காக, வேறொரு மானாக்காக வேறொரு வார்த்தையை புழங்குறது. இங்கே ஃபபலகுன அப்படிங்கிற வார்த்தை புழங்கப்பட்டிருக்கு. எதுக்கு? காரபுனங்கிறதுக்காக வேண்டி. மஜாஸாக, அதாவது அதற்கு பகலா ஹக்கீக்கியா புழங்கப்படலை. ஏன்னா மஜாஸ்ன்னு ஒன்று இருக்கு, ஹக்கீக்கின்னு ஒன்று இருக்கு. மஜாஸு ஹக்கீக், ஹக்கீக்கின்னு ஒன்று இருக்கு. மஜாஸ்னா என்ன, ஹக்கீக்கினா என்ன? ஹக்கீக்கினா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தமோ, அந்த விஷயத்துக்கு என்ன தேவையோ அதே வார்த்தையை, ஹக்கீக்கான வார்த்தையை, ஒரு வார்த்தையை புழங்குவாங்க. அதனுடைய அசலான மானா என்னவோ அதே அங்கு வைக்கப்படும். அதன் மூலம் அங்கே விஷயம் செட்டில் ஆயிரும், சரியாயிரும். மஜாஸ்னா என்ன? அங்கே ஒரு வார்த்தையை கொண்டு வரப்படும், ஆனால் அதனுடைய அசலான மானாவுடைய கருத்து அங்கே எடுக்கப்பட மாட்டாது. மாறாக வேற ஒரு அர்த்தத்தை தான் அதற்கு வைக்கப்படும். வேற ஒரு அர்த்தத்திற்காக வேண்டி இது மஜாஸாக கொண்டு வரப்பட்டிருக்கு, வேற ஒரு பொருளுக்காக அங்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுக்கு தான் மஜாஸ் என்பதாக சொல்லப்படுது. சரி, அப்ப அதுல மஜாசுல் முர்சல் என்றால் என்ன? அதுவும் அதே மாதிரி தான், ஒரு களிமா அதனுடைய அசலான பொருள் அல்லாத வேற ஒருக்காக பயன்படுத்தப்படும். ஆனா ரெண்டுக்கு மத்தியில் என்ன இருக்காது, முஷாபகத் ஒப்புமைங்கிறது இருக்காது. மாறாக வேற அந்த அசலான மானாவை புழங்குவதற்கு அங்க தடை இருக்கும். பபலகன அடைந்து விட்டது, அஜலகுன்ன அவருடைய இதாவுடைய காலம் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டோன்னு சொன்னா அந்த இடத்துல ஃபபலகனாங்கிறதுக்கு முடிஞ்சிடுச்சு அடைந்துடுச்சுன்னு சொல்லி வச்சோன்னு சொன்னா அது மஜாதான அர்த்தம், அது ஹக்கீக்கியான அர்த்தம் ஆயிரும். நான் ஹக்கீக்கியான அர்த்தம் வைக்க முடியாது. பலக அடைந்ததுங்கிற அசலான அர்த்தம் இங்கே வைக்க முடியாது. ஏன் வைக்க முடியாதுன்னா அதை தடுக்கக்கூடிய ஒரு கரீனா இருக்கு. என்ன கரீனா இருக்கு?
ஏன்னா இந்த அல்லாஹ் என்ன சொல்லிட்டா, ஃபாம்சிக்கு ஹுன்னபி மாரூஃபின், அவர்களை நீங்கள் உங்களோடு சேர்த்து கொள்ளுங்கள் அல்லது அவங்கள விட்டுருங்க. அப்போ சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு ரஜாத் பண்ணிக்கோங்க அப்படின்னு அல்லாஹு தலா சொல்றான்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய ரஜாத் என்பது எப்போ அல்லாஹ் தலா ஒரு ரஜாத் செய்யுங்க என்று சொல்றான், அந்த கட்டளை இருக்குத, அது எப்போ ஒரு மனிதனுக்கு பொருந்தும்னு சொன்னா அவளுடைய இத்தாவுடைய காலம் முடியவில்லை என்றால் தான் அது பொருந்தும். அப்போ இங்கே இத்தாவுடைய காலம் முடிந்து விட்டால் அவளை தன்னோடு சேர்த்து வைக்க முடியாது. அப்போ இந்த ஃபம்சிக்கு ஹுன்னபி மஅரூஃபின் என்று சொல்வதை கொண்டு இத்தாவுடைய காலம் முடியவில்லை என்பதுதான் உறுதி. அப்போ முடியவில்லைன்னு சொன்னால் அந்த இடத்துல பலாகனாங்கிறதுக்கு அடைந்து விட்டது, கழிந்து விட்டது, எத்தி விட்டதுன்னு சொல்ல முடியாது. அப்போ அதனால காரபுன அப்படின்னு மஜாசுடைய அர்த்தம் இங்க வைக்கப்படுது, அசலான அர்த்தம் இங்க வைக்கிறதுக்கு தடை இருக்கு. சரி, அல் மஜாசுல் முர்சலை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து ஒரு 6-8 காரணத்திற்காக வேண்டி புழங்குவாங்க. ஒன்றாவது சபபியா என்பதற்காக புழங்குவாங்க. இப்போ மஜாசு முர்சலுக்கு உதாரணங்கள் நிறைய இருக்குது. உதாரணமாக லஹு அயாதின் அலைய சாபிகத்தன், அவனுக்கு வந்து என் மீது நிறைய அதிக முழுமையான கைகள், உதவிகள், கைகள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அவனுடைய கைகள் என் மீது நிறைய இருக்கு, நிரம்பி நிரம்பி செஞ்சிருக்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்? உதவி செஞ்சிருக்கான்னு அர்த்தம். அயாதின்னு இந்த கைகளை சொல்ல முடியாது, உதவி, அவனுடைய உதவிகள் எனக்கு நிறைய இருக்கு, என் மீது அதிகமாக செஞ்சிருக்கான், அதை நான் எனக்கு திருப்பி கொடுக்கணும். வயுனஸிலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ ரிஸ்கா, வானத்திலிருந்து உங்களுக்கு உணவை இறக்குகின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ரிஸ்கை யாருக்கா இறக்குறான்னா இல்லை, மாறாக மலை, மலைங்கிறதுக்கு தான் அங்கே மஜாஸாக ரிஸ்க்குங்கிற வார்த்தை புழங்கப்பட்டிருக்கு. அப்போ முதலாவது சபபியா, காரணத்திற்காக வேண்டி புழங்குவாங்க, சபபியாக்காக வேண்டி புழங்குவாங்க. உதாரணமாக நம்ம சொன்னது லகு அயாதின் அலைய சாபிகத்தன், அப்போ அவனுடைய உதவியினுடைய காரணம் என்பது இவன் மீது அதிகமாக இருக்கு. அயாதினுங்கிறது அந்த இடத்துல மஜாஸா புழங்கப்பட்டிருக்கு. அசல்ல உதவிகள், அவனுடைய நியாமத்துகள் என்பதாக அர்த்தம், அவனுடைய நியாமத்துகள் என்பதாகத்தான் அர்த்தம். ஏன்னா அதாவது அதனுடைய அசல்ல வந்து இந்த இடத்துல கையுங்கிறது ஹக்கீக்கான மனால புழங்க முடியாது. ஏன் நியாமத்து அப்படிங்கிறது, நியாமத்துங்கிற சபப் அங்கே வருது. அங்கே அவர் வந்து என்ன செய்கிறாரு, அதிகமான இவருக்கு உதவிகளை செய்திருக்கிறார். அப்போ அந்த காரணம் இருக்கிறதுனால இங்கே வந்து மஜாஸ் எந்த அடிப்படையில் புழங்கப்படுதுன்னா சபபியாங்கிற அடிப்படையில் புழங்கப்படுது. அதே மாதிரி யுனஸிலு அலைக்கும் இன சமாய் ரிஸ்கான்னு சொல்றோம். ரிஸ்கை வானத்திலிருந்து இறக்குகிறோம்னு சொல்றான். ரிஸ்க்கை வானத்திலிருந்து இறக்க மாட்டான், மத்திரத்தான் இறக்குவான், மலையை தான் இறக்குவான். இப்போ மழை அப்படிங்கிறது ரிஸ்க்குன்னு நல்லா சொல்றான் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல காரணம் என்னன்னு சொன்னா மழையின் மூலம் ரிஸ்க்கு உருவாகுது, மழையை கொண்டு தான் உலகத்துல ரிஸ்க் உருவாகுது. அப்போ அதுக்கு முசப்பி, அதாவது காரணியா இருக்கிறதுலாம் முசப்பிபியா அப்படிங்கிற அடிப்படையில் அது புழங்கப்படுது. சரி, அடுத்து வந்து முசப்பிபியாங்கிற அடிப்படையில் என்ன செய்யப்படுது, அந்த வார்த்தையை புழங்குறது. அது மாதிரி ஜுசியா குல்லியா அப்படின்னு சொல்லி உண்டு. ஜுசியா குல்லியாங்கிறதும் அதே மாதிரி தான். நம்ம சொல்ற மாதிரி நான் வந்து என்ன செஞ்சேன், ஒயூனை அனுப்பி வைத்தேன். இப்போ அவன் என்ன செஞ்சான், கம் பாஸ்னா அல் ஜெய்ஷ வார்சல்னல் உயூனாமா, கண்களை அனுப்பி வைத்தேன் என்றால் கண்கள் அனுப்பி வைக்கல, கண்கள் கொண்டு அதாவது ஜாசூஸ் புலனாய்வாளரை புலனாய்வு செய்யக்கூடிய அந்த துப்பறிவாளனை அனுப்பி வைத்தேன்னு அர்த்தம். அப்போ உயூனுங்கிறது கண்களுக்கு சொல்றது, ஐனுங்கிறது. அப்போ இந்த இடத்துல ஐனை ஃபுல்லாக புலங்கிறது. அப்போ ஒரு மனிதன் அப்படிங்கிறது அந்த புலனாயக்கூடிய மனிதன் துப்பறிவாளன் அப்படிங்கிறதுக்கு தான் அவனுடைய ஒரு பகுதி முக்கியமான பகுதி. ஏன்னா அதை கொண்டு தான் அவன் என்ன செய்ய முடியும், துப்பறிய முடியும், ஐன் ஜுஸை கொண்டு. அப்போ அந்த ஜுஸை கொண்டு இதில் வந்து குள்ள நாடுறதுனால ஜுஸ் ஈயா என்பதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி சில இடத்துல குல்லியா குல்லியாமாங்க. அதாவது இன்னி குல்லமா தஅவுதுஹும் லியக்ஃபிர லஹும் ஜஅலு அஸாபியாஹும் ஃபி ஆதானிஹிம், அவனுடைய விரல்களை தங்களுடைய காதுக்குள் திணித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்போ விரல்களை காதுக்குள் திணிக்க முடியுமா என்றால் திணிக்க முடியாது. அப்போ அதில் விரல்கள்ங்கிறத பொறுத்த வரைக்கும் நுனி. இந்த இடத்துல குள்ள சொல்லி ஜுசுவை நாடுது. போன இதில் ஜுசுவை சொல்லி குள்ள நாடப்பட்டுச்சு, முழுமையை அதாவது ஒரு சின்ன பகுதியை சொல்லி ஒரு முழு மனிதனை நாடப்பட்டது. இங்கே ஒரு விரலை சொல்லி அதனுடைய விரல் நுனியை நாடப்படுது. இதுக்கு பேரு குள்ளியான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யாத்திபாரு மாக்கான், முடிந்த விஷயத்தை கணக்கில் கொண்டு அங்கே முடிந்த விஷயத்தை யாத்திபார் செஞ்சு செய்யறது. உதாரணமாக வஆத்துல் யத்தாம அம்வாலஹும். அப்போ அம்வாலை என்ன செய்யுங்க, பொருட்களை எத்தீம்கள்ட்ட கொடுத்துருங்க. எத்தீம்கள்ட்ட கொண்டு கொடுக்க முடியுமானா கொடுக்கக்கூடாது. எத்தீம்கள்னா எத்தீம்னா யாரு? அதாவது தந்தை இழந்தவன், அதே நேரத்தில் வயதுக்கு வராத வாலிபன், வயதுக்கு வராத சிறுவன். அப்போ அவன் வாத்துல் எத்தாம அம்மா அவங்கள பலாகா அந்த வாலிபத்தை அடையும் வரைக்கும் அவங்கள்ட்ட கொடுக்க முடியாது. அப்போ இந்த இடத்துல அவங்கள்ட்ட கொண்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா ஏத்திபாரு மா யக்கூனுமாங்க. அதாவது ஏத்திபாரு மாக்கான், எந்த ஒன்று நடந்துட்டோ, அதாவது வாத்துல் எத்தாம அம்வாலகும்னா அவன் பாலிக ஆயிட்டான், அவன் பாலிக ஆயிட்டான், ருஷ்துக்கு வந்துட்டான். அப்போ இந்த இடத்துல என்ன செய்யறது, கொடுங்கிறது வந்து அவன் முன்னாடி இருந்ததை கவனிச்சு, இந்த எத்தீமா இருந்ததுனால யாத்திபாரு மாக்கான் இருந்ததை கவனிச்சு இங்க என்ன சொல்லப்படுது, நீங்க அவன்கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி யாத்திபாரு மா யக்கூன் பின்னாடி வர்றதை கவனிச்சு சொல்லுது. வலா தலிது இல்லா ஃபாஜிரன் கஃபாரா. அப்போ இவங்க என்ன நிராகரிக்கக்கூடிய குழந்தைகளை தவிர யாரையும் பெற்றெடுக்க மாட்டாங்க. இது எப்படி? இன்னும் அவங்க குழந்தை பெறவே இல்லையே, கல்யாணம் பண்ணல, குழந்தை பெறல, அதுக்குள்ள எல்லாம் அழிக்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழிக்க சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன செய்வாங்க, இப்படிப்பட்ட குழந்தையை தான் பெற்றெடுப்பாங்கன்னு சொல்றது வந்து வியாத்திபார் மாயக்கூன். பின்னாடி இப்படி நீ விட்டுட்டேன்னு சொன்னா இவங்க இதே மாதிரி குழந்தைகளை தான் பெற்றெடுப்பாங்கன்னு சொல்லி பின்னால் வரக்கூடியதை கவனித்து சொல்லப்படுது. யாத்திபாரு மாயக்கூன் என்பதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃபல் எது நாதியா, நாதியாவை அழையுங்கள். நாதியாங்கிறது ஒரு கூடக்கூடிய இடம், மக்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய இடம். அப்போ இந்த இடத்துல வந்து கேலிக்காக அவங்களை கேவலப்படுத்துறதுக்காக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா ஒன்று கூடக்கூடிய இடத்த அலைங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ நோக்கம் என்னன்னு சொன்னா இந்த இடத்துல என்னது, அவனுடைய உதவியாளர்கள், அவனுக்கு நெருக்கமாக இருந்தவங்களை இருந்தால் கூப்பிடுங்களேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல என்னது, ஹால நாடப்படுது. ஹால் அதாவது ஒரு அவன் இருந்தா ஒரு உதவி செய்யாளர்கள் இருந்தால் கூப்பிடுங்க. ஆனால் அங்கே மஹல்ல சொல்லப்படுது. அப்போ மஹல்லியாவை சொல்லி ஹாலை நாடப்படுது. அதே மாதிரி சில இடத்துல ஹாலை சொல்லி மஹல்லியாவை நாடுவாங்க, ஹாலை சொல்லி மஹல்ல நாடுவாங்க.
இன்னல் அப்ரார லஃபி நயீம், இன்னல் அப்ரார லஃபி நயீம். அப்ரார்கள் எங்க இருக்காங்க? நயீம்ல இருக்காங்க. நயீம்லனா சொர்க்கத்துடைய அந்த உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல வந்து நயீம் அப்படிங்கிறது இடம். அப்போ இந்த இடத்துல ஹாலை வந்து என்ன செய்யப்படுது? இடத்துடைய இடத்துல சொல்லப்படுது. இந்த லப்ரார லஃபி நயீம்ங்கிறது அப்போ ஹாலை சொல்லி என்ன செய்யப்படுது? மஹல்ல சொல்லி ஹாலை நாடப்படுது. அப்போ இந்த இடத்துல ஹாலியா, இது ஒரு ஹாலியா, மஹல ஹாலை சொல்லி மஹல நாடப்படுது. சரி, இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இது என்னது மஜாசி முர்சல் என்பதாக சொல்வோம். மஜாசி முர்சல் இத்தனை நோக்கத்துக்காக வரும். சுருக்கமாக சொல்லப்போனால் வார்த்தை ஒன்றாக இருக்கும், அசலான அர்த்தத்தை விட்டு வேற அர்த்தத்தை வைப்போம், அசலான அர்த்தம் வைக்கிறதுக்கு தடை இருக்கும். அதான் அதுக்கு நம்ம விளக்கம் இங்கே தெளிவாக சொல்லிட்டோம். இப்போ அந்த அடிப்படையில் தான் இங்கேயும் என்னது பபலாகன அஜல ஹுன்னங்கிறது அசலான அர்த்தத்தை வைக்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல என்னது பொதுவாக முடிஞ்சதை கவனித்து அதிகமான அளவு, அதிகமான அந்த அளவு தாண்டிட்டதுனால அதை கவனித்து முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி இங்கே புழங்கப்படுது. இது மஜாசி முர்சல் என்பதாக சொல்லப்படும். அடுத்ததாக வதுகுரு நியாமத்தல்லாஹி அலைக்கும் வமா அன்சல அலைக்கும் மினல் கிதாபி வல் ஹிக்மா. அல்லாஹ்வுடைய நியாமத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்னும் அவன் உங்கள் மீது எந்த ஒன்றை இறக்கி வைத்தானோ, எந்த ஒன்றை அல்லாஹ் இறக்கி வைத்தானோ, மினல் கிதாபி வேதத்திலிருந்தும் அல் ஹிக்மத்தி ஹிக்மத் ஞானத்திலிருந்தும் எதை இறக்கி வைத்தானோ அதை நீங்கள் நினைத்து பாருங்கள். இந்த இடத்துல அல்லாஹ் தன்னுடைய நியாமத்தை சொல்றான். நம்ம இது வந்து அசல்ல இது எந்த வகையை சார்ந்ததுன்னா இத்னாப் என்ற வகையை சார்ந்தது. நம்ம ஏற்கனவே சொல்லுங்க ஈஜாஸ், இத்னாப், முசாவாத் இந்த மூணும் ஒரே வகையை சார்ந்தது. இஜாஸ் 1, இத்னாப் 2, முசாவாத் 3. அப்போ ஈஜாஸுங்கிறது சுருங்க சொல்லி அதிகமான கருத்தை நாடுறது, முசாவாத் என்பது சமமானதை சொல்லி சமமானதை நாடுறது, இத்னாப் என்பது குறைவை சொல்லி அதிகத்தை சொல்லி குறைவை நாடுறது. வார்த்தைகள் அதிகமாக இருக்கும், விளக்கங்கள் அதனுடைய அர்த்தங்கள் கருத்துக்கள் கம்மியாக இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் தான் இங்கே சொல்லப்படுது. ஹுவ மின் பாபி அத்துஃபில் ஹாசி அலல் ஆமி, ஹாசானதை அத்துஃப் செய்வது அலல் ஆமி, பொதுவான விஷயத்தின் மீது. அப்போ ஹாஸா என்ன செஞ்சுட்டாங்க? அத்துஃப் செஞ்சிருக்காங்க. அண்ணன் நியாமத்தை, நியாமத் என்றாலே யுராது பிஹா நியாமுல்லா. அப்போ நியாமத் என்று சொல்லிட்டாலே அல்லாஹ்வுடைய எல்லா அருட்கொடைகளும் வெகுமதிகளும் அதில் உள்ள வந்துடும். ஆனால் இந்த இடத்துல எல்லா நியாமத்தையும் சொல்லிட்டு கிதாபையும் சுன்னத்தையும் தனியா, நியாமத்துகளிலிருந்து தனியாக என்ன சொல்லப்படுது? அல்லாஹ்வுடைய வேதத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாதையையும் தனியாக சொல்லப்படுது என்றால், அப்போ இந்த இடத்துல என்ன செய்யப்படுது? பொதுவை சொல்லி ஹாஸை சொல்லி என்ன செய்யுது?
ஹாஸானதை முன்னாடி சொன்ன பொதுவின் மீது அத்துஃப் செஞ்சிருக்கோம். இது இத்னாபுடைய வகையை சார்ந்தது. இத்னாப் என்றால் அந்த வார்த்தைகள் அதிகமாக இருக்கும், கருத்து சுருக்கமாக இருக்கும். இது பல வகையா இருக்கு. இத்னாபுங்கிறது பல வகையில அதை கொண்டு வருவாங்க. இத்னாபுக்கு பல வகை இருக்குது. உதாரணமா நம்ம சொன்ன மாதிரி ஆமுக்கு பிறகு ஹாஸை கொண்டு வர்றது, இது மாதிரி ஹாஸுக்கு பிறகு ஆமை கொண்டு வர்றது, ஒரு விஷயத்தை மூடலா சொல்லிட்டு அதை விலாவரியா திரும்ப சொல்றது, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றது, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். கொண்டு வராங்கன்னு சொன்னா ஏனோ தானம் என்றோ அல்லது வீணுக்கோ விளையாட்டிற்கோ கொண்டு வரப்படுவதல்ல. அதை கொண்டு ஒரு பெரிய நோக்கம் அங்கு பூர்த்தியாகும், ஒரு தேவை நிறைவேறும், அதற்காகத்தான் அவ்வாறு புழங்கப்படும். அந்த அடிப்படையில் தான் இங்கும் அதே போல புழங்கப்படுது. ஒரு ஆமான விஷயத்துக்கு பிறகு ஹாஸை கொண்டு வர்றது, இங்க ஹாஸான விஷயத்துக்கு பிறகு ஆமை கொண்டு, இங்க ஆமுக்கு பிறகு ஹாஸை கொண்டுறாங்க. அதே மாதிரி அதுக்கு உதாரணங்கள் சொல்ல போனால் நிறைய உதாரணங்கள் இருக்கு, குரான்லேயே இருக்கு. உதாரணம் தனஸ்ஸலுல் மலாய்க்கத்து ஒரு ரூஹு ஃபீஹா, அங்கே ஹாஸை சொல்லியாச்சு, ஆமை சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் ஹாஸ் ரூஹு ஃபீஹான்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை தனியாக சொல்றது. ரப்பி ஃபிர்லி வலி வாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினன் வலில் முஃமினாச்சி வல் முஃமினீன வல் முஃமினாத். இந்த இடத்துல ஹாஸ் முதலே சொல்லியாச்சு, ரெண்டாவது ஆமை கொண்டு வர்றது, ஆமுக்கு பின்னாடி ஆமின் மீது ஹாஸ் அத்துஃப் செய்யறது, ஹாஸின் மீது ஆம் அத்துஃப் செய்யறது. இந்த இடத்துல வந்து வாலிதேனுங்கிறது எதில் முஃமின் முஃமினாத்துல வந்துடுது. இருந்தாலும் அவருடைய முக்கியத்துவத்தை காண்பிப்பதற்காக வேண்டி அவ்வாறு சொல்லப்படுது. இல்லை ஒரு நோக்கத்தின் அடிப்படையில். வ கதைனா இலைஹி தாலிக்கல் அம்ர் அன்ன தாபிர ஹாவுலாய் மக்து முஸ்பிஹீன். முதல்ல அல்லாஹ் மூடலா அம்ருன்னு சொல்லிட்டான், அதுக்கு பிறகு அதை விலாவரியா விளக்கமாக சொல்றான். இது இபுஹாமுக்கு பிறகு ஈலாஹ் என்பதாக சொல்லப்படும். அதே மாதிரி சில விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்வதன் மூலம் எனது மனசுல பதிய வைக்கிறது நோக்கமா இருக்கும். மனசுல பதிய வைக்கிறது நோக்கம். அந்த அடிப்படையில இங்க கொண்டு வரப்பட்ட நோக்கம் என்னன்னு சொன்னா, முதல்ல அத்துஃப் அதாவது ஹாஸ் ஆம் சொல்லியாச்சு, பொதுவான விஷயம் நியாமத் என்று சொல்லியாச்சு. நியாமத்துல எல்லா விஷயங்களும் அடங்கிரும். ஆனா அதுக்கு பிறகு என்ன சொல்லப்படுது, வேதத்தையும் கிதாபையும் அல்லாஹ் நபிசுல்லாஸ்னுடைய சுன்னத்தையும் தனியாக இங்கு சொல்லப்படுறது நம்ம பார்க்கிறோம். தனியாக இங்கு சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அதுக்கு பிறகு தனியாக இங்கே பிரிச்சு எல்லாம் சொல்றான். ஏன் அப்படின்னு சொன்னா அந்த கிதாபு ஹிக்மத்துங்கிறதும் அந்த நியாமத்துக்குள்ள நுழைஞ்சிருது, நியாமத்துல நுழைஞ்சிருது. ஆனா ஜாயிதா தான் என்னது கிதாபு ஹிக்மத்தை இங்க சொல்றான்னு சொல்லி சொன்னா, ஏன்னு சொன்னா இங்க கொண்டு நான் நோக்கம் என்ன, பொதுவா இதை கொண்டு இதுல உள்ள வந்து விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளணுங்கிறதுக்காக தான். இதுல கிதாபு ஹிக்மத்துடைய முக்கியத்துவத்தை விளங்கணும். அது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ நியாமத்துக்களை கொடுத்தாலும், நான் நேற்று சொன்ன மாதிரி எவ்வளோ நியாமத்துகள் நமக்கு கிடைச்சிருக்குது. உடல் உறுப்புகள், பொருள், செல்வங்கள், நேரங்கள், அதே போல பெற்றோர்கள், எவ்வளோ நியாமத்துக்கள் கிடைத்தாலும் நமக்கு கிடைத்த இந்த தீன், ஹிதாயத், கிதாப், வேதம், இதனுடைய இதற்கு ஈடான நியாமத் என்பது எதுவுமே கிடையாது. இதற்கு ஈடான அப்போ இந்த இடத்துல பொதுவாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹாஸா சொல்றதுக்கு நோக்கம் என்னன்னா, இருக்கிறது எல்லா நியமத்துகள் கொடுக்கப்பட்டாலும் எவ்வளோ அருட்கொடைகள் வழங்கப்பட்டாலும் இந்த இரண்டு அற்கொடைகளுக்கு மத்தியில் எந்த அற்கொடை ஈடாகாது. அதோட ஹிதாயத், ஈமானுடைய ஹிதாயத் அப்படிங்கிறதும் சரி, நபியுடைய தரீகத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகள், இந்த ரெண்டும் மனிதனுடைய இம்மை மறுமையின் வெற்றி சாதத்திற்குரிய வழியாக இருக்கிறது. அதனுடைய முக்கியத்துவம் அந்த அளவுக்கு உயர்ந்ததுங்கிறத சொல்றதுக்காக வேண்டி பொதுவாக சொன்னதற்கு பிறகும் கூட அதை திரும்ப ஹாஸா குறிப்பாக எடுத்து சொல்வதனுடைய நோக்கம் அதுதான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தையும் விளங்கிக் கொள்ளணும். அப்போ இந்த இடத்துல இலக்கணத்திலே மிக முக்கியமான ரெண்டு விஷயங்களை பார்த்தோம். முதலாவது அல் மஜாசுல் முர்சல் என்று சொல்லப்படக்கூடிய மஜாசுல் முர்சல் என்ற அந்த இலக்கிய நயத்தம் விஷயத்தையும் பார்த்தோம். அடுத்ததாக ஹாஸான அத்துஃபின் மீது, அதாவது ஆமின் மீது ஹாஸை அத்துஃப் செய்யக்கூடிய விஷயம், இந்த இரண்டையும் தெளிவாக பார்த்திருக்கிறோம். நம்ம சொன்ன மாதிரி இங்கே இலக்கியங்கள் கொண்டு வரப்படுறது சாதாரண விஷயம் கிடையாது. இதை கொண்டு எவ்வளோ விஷயங்கள் கழியுது. இத்தாவுடைய காலம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னா எப்படி இம்சாக்குன்னு சொல்லலாங்கிற ஒரு நிலை வந்துடும். அப்ப அந்த இலக்கியத்துடைய அந்த சட்டங்கள் தெரிந்தாதான் அதற்குரிய பதிலை சொல்ல முடியும். இல்லைன்னு சொன்னா பேன்னு முழிக்க வேண்டியதுதான். நான் தமிழ் அர்த்தத்தை கொண்டே பார்த்துட்டுன்னு சொன்னா சிரமங்கள் தான். அதனால அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் விளங்கி கொள்றது அவசியமாக இருக்குது. அல்லாஹ்வுடைய வேதம், அவனுடைய அந்த கிதாபுடைய அந்த மதிப்பை விளங்கி அவன் இறக்கிய அந்த வேதத்தையும் அவன் சொல்லக்கூடிய அவனால் கொடுக்கப்பட்ட கட்டளைகளை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்தர பாக்கியத்தை நமக்கு தந்து அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.